எல்லோராலையும் ஈஸியாக ஏமாற்றப்படக்கூடிய அன்புக்கு அடிமையான புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்கு வணக்கங்க. அன்போ அரவணைப்போ கன்னி ராசிக்காரர்கள் அதிகமாக கொடுப்பீங்க. ஆனால் எதிர்பார்க்கிற பட்சத்தில் துளி அளவு கூட கிடைக்காம நிறைய நேரங்களில் தனிமையில் அழுதவங்களும் நீங்கள் தான். ஸோ உங்களை பொறுத்த வரைக்குமே களைப்பை பார்த்துருப்பீங்க. நிறைய விஷயத்தில் ஊரே பேசக்கூடிய அத்தனை விஷயத்துலேயும் நீங்கள் நொந்து போய் இருந்திருப்பீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இனி எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் ஜெயமாக மாறும். அது என்னமா எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டாக்கா அப்படி கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி மாறுதல் நடக்கும். அந்த விஷயத்தில் கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். சூரிய பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகக்கூடியது தாங்க. ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வா இந்த மாதம்ங்கிறது எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. எதுலேயுமே வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். தகராறு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலுமே சரி, அதில் வந்து உங்களுக்கு சாதகமான போக்கு இருக்குங்க. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் எதையுமே துணிச்சலாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எண்ணியது எண்ணியபடியே நடக்குங்க. தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் குறையுது. உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்த தடைகள் அதுவே தன்னால் விலகி போகுங்க. பணவரவு வந்து கூடும். தொழிலில் விரிவாக்கம் கிடைக்கும். சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் அது மாதிரி சுமூகமான நிலையை உருவாக்குது. கணவன் மனைவி கிட்ட இருந்த வருத்தம், இடைவெளி இது எல்லாமே குறையுதுங்க. வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடக்க போகுது. திருமண முயற்சிகள் கை கூடி வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதக பாதகங்களை அதை பற்றி நீங்கள் கவலையே பட மாட்டீங்க. எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. எதிர்கோள் வந்து விலகுதுங்க. நிறைய விஷயங்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. அலைச்சல் குறையுங்க. பயணங்கள் போயிட்டு வருவீங்க, வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ. அதே மாதிரி வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. இந்த நேரங்களில் கன்னி ராசிக்காரங்க காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். இதுவே அரசியலில் இருக்கக்கூடிய நம்முடைய கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தங்கு தடை இல்லாமல் நடக்குங்க. எதிர்பார்ப்புகள் மறையும். பகை பாராட்டுகள் எல்லாமே வந்து பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. மன உறுதி அதிகமாக போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் குறையும். எதுலேயுமே வெற்றி பெறக்கூடிய எண்ணம் வந்து தோன்றுங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. இதுவே வந்து அரசாங்க துறைக்கு ஏதாவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அரசாங்க அதிகாரியாக வலம் வரணும்னு சொல்லிட்டு ஆசையோடு படிச்சுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அரசாங்க உத்தியோகம் உங்கள் கையில் இருக்குங்க. இது என்ன பிரமாதம்! இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒட்டு மொத்தமாக இந்த மாதங்கிறது கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நல்லதெல்லாம் நிறைய நடக்கும். தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. பண கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு டென்ஷன் எல்லாமே குறையும். உங்கள் தேவைக்கேற்ப கையில் பணம் புரளுங்க. நீண்ட நாட்களாக கடன் தொல்லையால் கஷ்டப்பட்ட உங்களுக்கு அந்த கடன் தொல்லை நீங்க போகுது. நிம்மதியான தூக்கத்தை பெற போகிறீங்க. வேலையிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரிங்க, நிம்மதியாக இருக்க போகிறீங்க. வியாபாரத்துலேயும் சரி, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யாரையுமே நம்பாதீங்க, யாரையுமே பகைச்சிக்க வேணாம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டங்கள் நிலச்சிருக்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செஞ்சால் நன்மைகள் கிடைக்குங்க. பொருளாதாரத்தில் மேம்பாடு இருக்குது, செல்வ செழிப்பு மேலோங்குங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன்னா தெளிவாக கேட்டுக்கோங்க. சில விஷயங்கள்லாம் கொட்டி கொடுத்தா பணம் எவ்வளவு வேணாலும் வருங்க. நான் இது வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாமே முடிய போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடிய போகுதுங்க. தெளிவாக சொல்கிறேங்க. கூரையை பிச்சுக்கிட்டு கொடுத்தா எப்படி பணம் எவ்வளவு சேரும், அந்த அளவுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு இனி வாழ்க்கை அப்படிங்கிறது ஓஹோன்னு அமையுங்க. இது நாள் வரைக்கும் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எப்படி வந்துட்டு வாழ்க்கை சீரழிஞ்சு போயிருந்தாலும் சரிங்க, இனி உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். மற்றவங்கெல்லாம் அடடா எப்படி இருந்தான் பாரு, இப்போ எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு வயித்தெரிச்சல்ல அவன் வாய் பொத்திக்கிட்டு உட்காரக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குங்க. நல்ல எதிர்காலம் அமையுதுங்க. அப்படி என்னமா எங்களுக்கு நல்லது நடக்க போகுது, நீ சொல்லும் போதெல்லாம் நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குங்க கன்னிராசிக்காரங்களே, உத்திர நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பது பாதங்களை கொண்ட கன்னி ராசி உங்களுடைய அதிபதி புதன் இந்த மாதத்தில் செல்லக்கூடிய அளவுக்கு ராகு, கேது, சனி இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்காங்க. ஆனால் குரு பத்தாம் இடத்துல இருக்கார். குரு பத்தாம் இடத்துல இருந்தால் தொழிலில் நல்ல மாற்றம் அமையுங்க. புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குங்க. போட்டிகளில் வெற்றி பெறப்போறீங்க. அதுவும் ஆறாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்காங்க. எல்லா விதமான போட்டிகளுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்குறாங்க. புதிய வேலைகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பது அதிபதியான சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்காரு, மறைஞ்சிருக்காரு. பெரிய பெரிய விசேஷம் இல்லைங்களா? இருந்தாலும் அவருடைய ஸ்தானத்தை அவரே பார்க்குறாரு. இதனால ஏற்றமும் இருக்குது, பாக்கியமும் இருக்குது. குறிப்பாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் வராரு. பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாரு. திடீர் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமையுது. இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கார் இல்லையா, அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய நன்மைகளை உண்டாகுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் அது நல்லதாக நடக்குங்க.
நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அளவில் நல்லாவே அமைய போகுது. நீங்கள் கவலையே படணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் சுமூகமாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்குறாரு. வெற்றி மீது வெற்றி குவிய போகுதுங்க. புதன் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு. உங்களுடைய அதிபதி பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானத்தில் ராசிநாதனே இருக்கிறதுனால முடிவுகள் அத்தனையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மூத்த உடன்பிறப்பு சகோதரன் சகோதரிகளோ அவங்களால நல்ல ஏற்றங்கள் உண்டாகுங்க. எடுத்த காரியங்களில் வெற்றி முடியும். உங்களுடைய ஆசைகள் அத்தனையுமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். வெளிநாடு சொல்லக்கூடிய யோகம் அமையும். ஸோ பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் உங்களை வந்து பாதிப்பு கொடுக்கலாம்னு உஷாராக நிற்கிறாங்க. ஆனால் அயன சயன யோகத்தை எடுக்கிறாங்க. எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு செல்றதுனால வெளிநூறு வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆனால் என்னமா பாக்கியம்னு சொல்கிற வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிறது நல்லதா அப்படின்னு கேட்டாக்க அது உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமையுங்க. வருத்தப்படாதீங்க. நீங்களே யோசிப்பீங்க. கட்டாயம் குடும்பத்தை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். அதே போல் சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு அந்த நாட்களில் அந்த காலகட்டத்தில் பயணத்தை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. புதிய முயற்சிகளில் இந்த சந்திராஷ்டமம் நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடாது. அப்படி ரொம்ப முக்கியம்னா ஏதாவது கோயிலில் பச்சரிசி நெல் வந்து தானமாக கொடுக்கறது மூலமாக சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக குறையுங்க. திடீர் பணவரவு உண்டாகும், பாக்கியங்கள் கிடைக்கும், லாபம் சுப செலவுகள் அமையுங்க. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய ஆசை இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. அதுக்கான வாய்ப்பு கைகூடி வரும். தொழிலில் வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும், சுப செலவுகள் உண்டாகும், தூக்கம் கிடக்கூடிய நல்ல வெற்றி செய்திகள்லாம் நீங்கள் கிடைக்க பெறுவீங்க. அதோடு அருகில் இருக்கிற நவநீத கிருஷ்ணனுக்கு, அதாவது நவநீத கிருஷ்ண பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ஏற்றம் வருங்க, மாற்றம் எல்லா விதங்கள்லையுமே வெற்றி தொடரும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதம்னு சுருக்கமாக பார்த்துருக்கோம். இப்போ கன்னி ராசியோட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எப்படி இருக்க போகுதுங்க? கடமையில் ஆர்வமுடன் ஈடுபடக்கூடிய கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நான்காம் பாதம் தெளிவாக சிந்திச்சு உறுதியாக செயல்படக்கூடிய உங்களுக்கு உங்கள் நட்சத்திர அதிபதி சூரியன் ஜீவசஸ்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு. வியாபாரம் வளர்ச்சி பெறும், தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க, பணியில் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வரும், எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இதோட வேலைக்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா எதிர்பார்த்த வேலையும் வந்து சிலர் வந்து புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா தாராளமாக அது வந்து உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அரசியல் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா செல்வாக்கு உயரும், எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே விலகுங்க. உங்கள் ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிக்கிறது, எதிர்பார்த்த வரவுகள் வரும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், புதிய இடம் வீடெல்லாம் வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. இதோட விரயஸ்தானத்தில் கேது செவ்வாய் சஞ்சாரங்கிறது செலவுகள் பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்கிறாங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க.